எப்படி போயிட்டு இருக்கு?
இதோ இப்பதான் பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி. Okay okay, no problem, no ப்ராப்ளம்ண்ணா.
ஒரு நிமிஷம். எஃப்டிஐ பிளஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு?
இப்பதான் கேட்டுட்டு இருக்கேன், இப்பதான் கேட்டுட்டு இருக்கேன். இப்பதான் மெசேஜ் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்திருக்கிறது மதுரையில இருந்து வந்திருக்கு. ஆஹ் எனக்கு இது இப்போ கூட மெசேஜ் இருக்கு, நான் உங்களுக்கு அப்படியே படிச்சிடவா?
ஆ படிங்க படிங்க.
Sir sir it is bigger than Amaran sir அப்படின்னு போட்டு ஒரு மூணு ஹார்ட் மூணு ஃபயர் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க ரெஸ்பான்ஸ் எனக்கு. Thank you. But இன்னும் இப்போதான் மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு நல்ல இன்டென்ஷனோட எடுக்கப்பட்ட படம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thank you, thank you, love you, love you, love you, thank you.
நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு? ஆடியன்ஸோட படம் பார்க்க வந்திருக்கீங்க.
நம்ம எந்த படம் செஞ்சாலுமே வந்து இந்த இடத்துல இங்க ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் நல்லா இருக்கும், இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இது பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு தான் பண்ணுவோம். எல்லா படமும் அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாகவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலாக இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதை தான் நான் ரெஸ்பான்ஸாகவும் எக்ஸ்பெக்ட் பண்றேன். இப்போ பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு வரேன்.
இந்த பொங்கல் அண்ணா, என்ன இந்த பொங்கல் பண்ணி தான் படத்தை முடக்கலாம்னு நினைக்கிறாங்களா? பல வசனங்கள், அண்ணாவுடைய வசனங்களை இப்ப சென்சார் பண்ணப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை சார், நான் நேற்று கூட இதை பற்றின ஸ்பீச் வந்துச்சு. இப்போது சென்சார் போர்டுக்குன்னு சில க்ரைட்டீரியா, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் அதை பார்க்குறோம், அவங்களும் மனிதர்கள், அந்த நபர்கள் அவங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும். இப்போ சில நேற்று கேட்டாங்க, இந்த வார்த்தையை ஏன் மியூட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அது அவங்களுக்கு மேபி தப்பா படலாம். இப்போ எனக்கு தெரியல, அது அது இப்போ நமக்கு டிஸ்கஷன் பண்றதுக்கு டைம் இல்லை. நமக்கு சென்சார் கிடைச்ச உடனே ரிலீஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இதை நான் படம் முடிச்சுட்டு நான் பேசுறேன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
இதோ இப்பதான் பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி. Okay okay, no problem, no ப்ராப்ளம்ண்ணா.
ஒரு நிமிஷம். எஃப்டிஐ பிளஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு?
இப்பதான் கேட்டுட்டு இருக்கேன், இப்பதான் கேட்டுட்டு இருக்கேன். இப்பதான் மெசேஜ் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்திருக்கிறது மதுரையில இருந்து வந்திருக்கு. எனக்கு இது இப்போ கூட மெசேஜ் இருக்கு, நான் உங்களுக்கு அப்படியே படிச்சிடவா?
ஆ படிங்க படிங்க.
Sir sir it is bigger than Amaran sir அப்படின்னு போட்டு ஒரு மூணு ஹார்ட் மூணு ஃபயர் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க ரெஸ்பான்ஸ் எனக்கு. Thank you. But இன்னும் இப்போதான் மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு நல்ல இன்டென்ஷனோட எடுக்கப்பட்ட படம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thank you, thank you, love you, love you, love you, thank you.
நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு? ஆடியன்ஸோட படம் பார்க்க வந்திருக்கீங்க.
நம்ம எந்த படம் செஞ்சாலுமே வந்து இந்த இடத்துல இங்க ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் நல்லா இருக்கும், இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இது பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு தான் பண்ணுவோம். எல்லா படமும் அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாகவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலாக இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதை தான் நான் ரெஸ்பான்ஸாகவும் எக்ஸ்பெக்ட் பண்றேன். இப்போ பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு வரேன்.
இந்த பொங்கல் அண்ணா, என்ன இந்த பொங்கல் பண்ணி தான் படத்தை முடக்கலாம்னு நினைக்கிறாங்களா? பல வசனங்கள், அண்ணாவுடைய வசனங்களை இப்ப சென்சார் பண்ணப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை சார், நான் நேற்று கூட இதை பற்றின ஸ்பீச் வந்துச்சு. இப்போது சென்சார் போர்டுக்குன்னு சில க்ரைட்டீரியா, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் அதை பார்க்குறோம், அவங்களும் மனிதர்கள், அந்த நபர்கள் அவங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும். இப்போ சில நேற்று கேட்டாங்க, இந்த வார்த்தையை ஏன் மியூட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அது அவங்களுக்கு மேபி தப்பா படலாம். இப்போ எனக்கு தெரியல. அது அது இப்போ நமக்கு டிஸ்கஷன் பண்றதுக்கு டைம் இல்லை. நமக்கு சென்சார் கிடைச்ச உடனே ரிலீஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இது நான் படம் முடிச்சுட்டு நான் பேசுறேன்.